Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th ஜாகிரஃபியில் உள்ள இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோவில் 50 கொஸ்டின் வந்து பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி பார்ட் 2 வீடியோவில் தான் இது வந்து ஒரு 50 கொஸ்டின் பார்த்தோம்னா இந்த லெசன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் படிக்கலைன்னாலும் இந்த வீடியோ பார்த்தாலே ஓரளவு நீங்கள் எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 51வது கொஸ்டின் பாருங்க. பீர்பாஞ்சல், தவ்லாதார் மற்றும் மகாபாரத் ஆகிய மலைகள் எந்த மலைத்தொடரில் காணப்படுகின்றன? ஆப்ஷன் பி சிறிய மலைத்தொடர். புகழ்பெற்ற கோடை வாழிடங்களான சிம்லா, முசோரி, நைனிடால், அல்மோரா, ராணிகெட் மற்றும் டார்ஜிலிங் போன்ற கோடை வாழிடங்கள் எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளன? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சிறிய இமயமலை. 53வது கொஸ்டின், பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது? பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கைபர் கணவாய். 54வது கொஸ்டின், ஜம்மு காஷ்மீரில் இருந்து அசாம் வரை நீண்டுள்ள மலைத்தொடர் எது? சரியான விடை ஆப்ஷன் சி சிவாலிக் மலைத்தொடர். 55வது கொஸ்டின், சிவாலிக் மலைத்தொடரின் சராசரி உயரம் எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் ஏ 1000 மீட்டர். சிவாலிக் மலைத்தொடரோட சராசரி உயரம் 1000 மீட்டர். 56வது கொஸ்டின், கிழக்கு பகுதியில் 2S எனவும் மேற்கு பகுதியில் டூன்கள் எனவும் அழைக்கப்படும் மலைத்தொடர் எது? சரியான விடை ஆப்ஷன் சி சிவாலிக் மலைத்தொடர். 57வது கொஸ்டின், பெரிய இமயமலையின் மற்றொரு பெயர் யாது? பெரிய இமயமலையின் மற்றொரு பெயர் யாது? சரியான விடை ஆப்ஷன் பி இமாத்ரி. பெரிய இமயமலையோட மற்றொரு பெயர் இமாத்ரி. 58வது கொஸ்டின், சிறிய இமயமலையின் மற்றொரு பெயர் என்ன? சிறிய இமயமலையின் மற்றொரு பெயர் என்ன? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இமாச்சல். சிவாலிக் மலைத்தொடரின் வேறு பெயர் யாது? 59வது கொஸ்டின், சிவாலிக் மலைத்தொடரின் வேறு பெயர் யாது? சரியான விடை ஆப்ஷன் பி வெளி இமயமலை. 60வது கொஸ்டின், சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா மற்றும் அதன் துணை ஆறுகளால் உருவாக்கப்பட்ட வண்டல் மண் படிவுகளை கொண்ட உலகிலேயே வளமான சமவெளி எது? சரியான விடை ஆப்ஷன் டி வடபெரும் சமவெளி. 61வது கொஸ்டின், அதிகப்படியான ஈரப்பதம் கொண்ட பகுதியாகவும் காடுகள் வளர்வதற்கும் வனவிலங்குகள் வாழ்வதற்கும் ஏற்ற இடமாக உள்ளது எது? சரியான விடை ஆப்ஷன் பி தராய் மண்டலம்.
62வது கொஸ்டின், எச்சமவெளி மண் கருமை நிறத்துடன் வளமான இளமை குகைகளை கொண்டும் நல்ல வடிகால் அமைப்பையும் கொண்டுள்ளதால் வேளாண்மைக்கு உகந்ததாக உள்ளது. சரியான விடை ஆப்ஷன் சி பாங்கர் சமவெளி. 63வது கொஸ்டின், பெட் நிலம் என்று அழைக்கப்படும் சமவெளி எது? பெட் நிலம் என அழைக்கப்படும் சமவெளி எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ காதர் சமவெளி. 64வது கொஸ்டின், காதர் மணல், களிமண், சேறு மற்றும் வண்டலை கொண்ட வளமிக்க சமவெளி எது? சரியான விடை ஆப்ஷன் டி காதர் சமவெளி. 65வது கொஸ்டின், கங்கை ஆற்றின் கடைப்பகுதியாக சுமார் 1.9 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பை உள்ளடக்கியது எது? சரியான விடை ஆப்ஷன் பி காதர் சமவெளி. 66வது கொஸ்டின், புதிய வண்டல் படிவுகள், பழைய வண்டல் படிவுகள் மற்றும் சதுப்பு நிலங்களை கொண்ட ஒரு பகுதியாக உள்ளது எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ டெல்டா சமவெளி. 67வது கொஸ்டின், உயர்நில பகுதி சார்ஸ் எனவும் சதுப்பு நில பகுதி பில்ஸ் எனவும் எந்த சமவெளியில் அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் ஏ டெல்டா சமவெளி. 68வது கொஸ்டின், வட இந்திய சமவெளிக்கு தெற்கே அமைந்துள்ள பீடபூமி எது? சரியான விடை ஆப்ஷன் பி தீபகற்ப பீடபூமி. 69வது கொஸ்டின், தீபகற்ப பீடபூமியில் அமைந்துள்ள மிக உயர்ந்த சிகரம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி ஆனைமுடி சிகரம். 70வது கொஸ்டின், தீபகற்ப பீடபூமியின் பெரும்பகுதி கடல் மட்டத்திலிருந்து எத்தனை மீட்டர் உயரத்தை கொண்டது? சரியான விடை ஆப்ஷன் சி 600 மீட்டர். 71வது கொஸ்டின், தீபகற்ப பீடபூமியை இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கும் ஆறு எது? சரியான விடை ஆப்ஷன் பி நர்மதை. 72வது கொஸ்டின், எந்த பீடபூமியின் வடபகுதியை மத்திய உயர்நிலங்கள் என்றும் தென்பகுதியை தக்கான பீடபூமி என்றும் அழைப்பர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ தீபகற்ப பீடபூமி. 73வது கொஸ்டின், விந்திய மலைக்கு தென்பகுதியில் பாயும் ஆறுகளான கோதாவரி, காவேரி, மகாநதி, கிருஷ்ணா போன்ற கிழக்கு நோக்கி பாய்ந்து எங்கு கலக்கின்றன? சரியான விடை ஆப்ஷன் வங்காள விரிகுடாவில் கலக்கின்றன. 74வது கொஸ்டின், விந்திய மலையின் தென்பகுதியில் நர்மதை, தபதி ஆறுகள் மேற்கு நோக்கி பாய்ந்து எங்கு கலக்கின்றன? சரியான விடை ஆப்ஷன் பி அரபிக்கடலில் கலக்கின்றன. 75வது கொஸ்டின், ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் எது? சரியான விடை option D Gurushikhar.
76வது கொஸ்டின், இந்தியாவின் மேற்கு பகுதியில் உள்ள உயர்நிலங்கள் எப்படி அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி மாளவ பீடபூமி. 77வது கொஸ்டின், பீட்பா, சம்பல், கென் போன்ற ஆறுகள் எந்த பீடபூமியில் பாய்ந்து யமுனை ஆற்றுடன் கலக்கின்றன? சரியான விடை ஆப்ஷன் ஏ மாளவ பீடபூமி. 78வது கொஸ்டின், எந்த பீடபூமியின் கிழக்கு தொடர் பகுதியே பண்டல்கண்ட் என்றும் அதன் தொடர்ச்சியை பாகல்கண்ட் என்றும் அழைப்பர்? சரியான விடை ஆப்ஷன் பி மாளவ பீடபூமி. 79வது கொஸ்டின், மத்திய உயர்நிலங்களின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது எது? சரியான விடை ஆப்ஷன் பி சோட்டா நாகபுரி பீடபூமி. 80வது கொஸ்டின், இரும்பு தாது மற்றும் நிலக்கரி போன்ற கனிம வளத்திற்கு புகழ்பெற்ற பீடபூமி எது? சரியான விடை ஆப்ஷன் டி சோட்டா நாகபுரி பீடபூமி. 81வது கொஸ்டின், தக்கான பீடபூமி தோராயமாக எந்த வடிவத்தை கொண்டுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி முக்கோணம். தக்கான பீடபூமி முக்கோண வடிவத்தை கொண்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் எந்த பீடபூமியின் மேற்கு விளிம்பு பகுதியில் காணப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி தீபகற்ப பீடபூமி. 83வது கொஸ்டின், மேற்கு தொடர்ச்சி மலையின் எந்த பகுதி சயாத்ரி என்று அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் டி வடக்கு பகுதி. 84வது கொஸ்டின், ஆனைமலை, ஏலக்காய் மலை மற்றும் பழனி மலை ஆகியவை சந்திக்கும் பகுதியில் அமைந்துள்ளது எது? சரியான விடை ஆப்ஷன் பி ஆனைமுடி சிகரம். 85வது கொஸ்டின், மலைவாழிடமான கொடைக்கானல் எந்த மலையில் அமைந்துள்ளது? சரியான விடை ஆப்ஷன் ஏ பழனி மலை. 86வது கொஸ்டின், பூர்வாதிரி என்று அழைக்கப்படும் மலைத்தொடர் எது? சரியான விடை ஆப்ஷன் சி கிழக்கு தொடர்ச்சி மலை. 87வது கொஸ்டின், கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் கர்நாடகா தமிழ்நாடு எல்லையில் உள்ள எந்த மலையில் இணைகின்றன? சரியான விடை ஆப்ஷன் டி நீலகிரி மலை. 88வது கொஸ்டின், தார் பாலைவனம் உலகின் எத்தனையாவது பாலைவனம் ஆகும்? சரியான விடை ஆப்ஷன் சி 17. உபஅயன மண்டல பாலைவனங்களில் உலக அளவில் தார் பாலைவனம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி 9. 90வது கொஸ்டின், தார் பாலைவனம் எந்த மாநிலத்தின் 2/3 பங்கு நிலப்பரப்பை கொண்டுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி ராஜஸ்தான். 91வது கொஸ்டின், மேற்கு கடற்கரையின் வடபகுதி எப்படி அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி கொங்கண கடற்கரை. 92வது கொஸ்டின், மேற்கு கடற்கரையின் தென்பகுதி எப்படி அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் சி மலபார் கடற்கரை.
ஸோ மேற்கு கடற்கரையோட வடபகுதி வந்து கொங்கண கடற்கரை என அழைக்கப்படுகிறது. தென்பகுதி பார்த்தீங்கன்னா மலபார் கடற்கரை. மேற்கு கடற்கரை சமவெளியில் முக்கியமான ஏரி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வேம்பநாடு ஏரி. 94வது விஷயம், மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி எப்படி அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் சி வட சர்க்கார். 95வது விஷயம், கிருஷ்ணா மற்றும் காவேரி ஆற்றிற்கு இடைப்பட்ட பகுதி எப்படி அழைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி சோழமண்டல கடற்கரை. 96வது விஷயம், சென்னையில் உள்ள மெரினா கடற்கரை உலகின் எத்தனையாவது பெரிய கடற்கரை ஆகும்? சரியான விடை ஆப்ஷன் பி 2. 97வது விஷயம், இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சிலிக்கா ஏரி. 98வது கொஸ்டின், கோதாவரி ஆற்றுக்கும் கிருஷ்ணா ஆற்றுக்கும் இடையே உள்ள ஏரி எது? ஆப்ஷன் ஏ கொல்லேரி ஏரி. 99வது கொஸ்டின், தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? சரியான விடை ஆப்ஷன் பி புலிகாட் ஏரி. 100வது கொஸ்டின், 572 தீவுகளை கொண்ட அந்தமான் நிக்கோபார் தீவு எங்குள்ளது? சரியான விடை ஆப்ஷன் ஏ வங்காள விரிகுடா. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கொஷனுக்குமே வந்து ஆன்சர் பார்த்துட்டோம். ஸோ கரெக்டாக 100 கொஷனுக்கு ஆன்சர் பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.